கண்மணி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கண்மணியும் கோவிலுக்கு போகிறாங்க. ஆனால் இங்கே அன்பு கண்மணிக்கு தெரியாமலே சிவகாமி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. ஏன்னா வெண்ணிலாவால் அன்பு கண்மணிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பயம் தான் அவங்களுக்கு. இங்கே கண்மணி நேர்த்திக்கடன் பண்ணும்போது இளமதின்னு ஒரு ஃப்ரெண்டு அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. இளமதியும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாங்க. இந்த நேரத்தில் அன்பும் கண்மணியும் நேர்த்திக்கடன்லாம் முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் வெண்ணிலா ரெடி பண்ண ஆட்கள் எல்லாரும் அன்புவையும் கண்மணியும் சேர்த்தே கடத்திட்டு போயிடலாம் பார்த்துட்டு சிவகாமி இப்போ என்ன பண்ண, வெண்ணிலா கண்மணியை தானே கொல்லணும்னு நினைக்கிறா, அப்படி இருக்கும்போது அன்புவையும் சேர்த்து எதுக்கு கடத்திட்டு போறா, இன்னமும் இது வெண்ணிலாவோட வேலை தானே இங்கே சிவகாமிக்கு சந்தேகமாக இருக்குது. உடனே கார்த்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் பயப்படாத இங்கே பெரியமா நான் இப்போவே அங்கே வரேன் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாங்க. இங்கே அந்த ரவுடிங்க அன்பும் கண்மணியும் கட்டி போட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் வெண்ணிலா அங்கே வர்றா. வந்ததும் அன்பு கண்மணியும் எதுக்காக எங்களை கடத்திட்டு வந்து இங்கே வச்சிருக்க, ஏன் இன்னும் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு இங்கே பாருங்க அன்பு, இப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் செஞ்சே ஆகணும், அப்படி செய்யலைன்னு நினச்சிக்கோங்க இந்த கண்மணியை நீங்கள் உயிரோடவே பார்க்க முடியாது, இந்த கண்மணியோட உயிர் இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு என் கண்மணிக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ட்டு அன்பு கத்துறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு அதான் சொல்கிறேன்ல, நான் சொன்னதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த கண்மணியை விட்டுறேன், நீங்கள் செய்யலைன்னா தான் அந்த கண்மணி ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னதான் செய்யணும்னு சொல்கிறேன் அப்படின்னு அன்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்க அன்பு, உங்களுக்கு தான் தெரியும்ல நான் உங்களை அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, இந்த கண்மணிக்கு முன்னாடியே நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா சொன்னதை கேட்டுட்டு கண்மணிக்கும் அன்புக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அன்பு அது எப்படி கண்மணியை நான் முதல்ல கல்யாணம் பண்ணிட்டேன், அப்படி இருக்கும்போது உன் கழுத்தில் எப்படி என்னால் தாலி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தான் இந்த டிவோர்ஸ் பேப்பரில் அவள் சைன் போட்டுருவா, அதுக்கடுத்து நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டிடுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு ஏய் உனக்கு என்ன பைத்தியம் ஆடி பிடிச்சிருக்கு, உன்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டை இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வருது அப்படின்னு அன்பு கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நேரத்தை தாமதிக்க தாமதிக்க உங்கள் கண்மணிக்கு தான் ஏதாவது ஆகிடும், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு அன்பு கிட்ட இங்கே வெண்ணிலா சொன்னதும் கண்மணிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு இந்த காரணத்தை காமிச்சு எப்படியாவது நம்ம கண்மணியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் சரின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வெண்ணிலா அன்புக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. வெண்ணிலா கழுத்தில் அன்பு தாலி கட்டுவாங்கன்னு வெண்ணிலா எதிர்பார்க்குற நேரத்தில் அன்பு வெண்ணிலாவை கொல்ல போகிறாங்க. இங்கே பாரு, கண்மணியை முதல்ல அவிழ்த்து விடு, இல்லைன்னா நீ உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. வெண்ணிலா ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.